உளுந்து களி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப்பு மாவு, ஒரு கப்பு வெல்லம். நம்ம எடுத்திருக்க வெல்லத்தை 2 கப்பு தண்ணியில் கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். கரையிற அளவு கொதிச்சா போதும். நம்ம எடுத்திருக்க மாவை ஒரு ஜல்லடையில் நல்லா வடிகட்டிட்டு கொதிக்க வச்சிருக்க வெல்லத்தோட நல்லா கரைச்சிக்கலாம். கட்டி இல்லாமல் கரைச்சதுக்கப்புறம் நம்ம அடுப்பில் வச்சு கிண்ட ஆரம்பிக்கலாம். கிண்டும் போது அடுப்பு லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும். இந்த மாவு எப்படி பண்ணுறதுன்ற வீடியோ ஆல்ரெடி நம்ம யூடியூப் சேனலில் இருக்குது. இது கருப்பு உளுந்தனால ரொம்பவே ஹெல்த்தி. ஒரு 5 மினிட்ஸ் இப்படி கெட்டியாக கிண்டுற வரையும் கிண்டுனா போதும், கருப்பு உளுந்து களி ரெடி. இதோட நல்ல எண்ணெய் சேர்த்து நம்ம சாப்பிடலாம். இது களி பிடிக்காதவங்களுக்கு கூட பிடிக்கும். ரொம்பவே ஈஸி மெத்தட். எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள்.